Hello everyone. நான் இப்போ என்னத்துக்கு வந்திருக்கேன்டா, இப்போ உங்க முன்னாடி ஒரு இந்த நான் ஏஎல் இப்போ எழுதியிருக்கு எழுதி போட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண பண்ண வந்தேன். இப்போ முதல்ல இந்த இன்ட்ரோவை சொல்கிறேன். இந்த என்னை பற்றி ஒரு இன்ட்ரோ. என் பேர் Jadurshan. நான் நான் Karaitivu வரேன். நான் Vipulananda Central College படிக்கிறேன். சொல்ல போனால் நான் இப்போ ஒரு இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் என்டர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் நான் எப்படி ILYAS sirக்கு இன்ட்ரடியூஸ் ஆனேன் அப்படின்றத பற்றி முதல்ல சொல்கிறேன். இப்போ ஆரம்பத்தில் வந்து ஓஎல் முடித்தது பிறகு வந்து எல்லா பேரும் கிளாஸுக்கு போக தானே ஏழு கிளாஸுக்கு போக ரெடி ஆகுவாங்க. அப்போ அந்நேரம் நம்ம என்ன சொல்ல, இப்போ நம்ம அந்நேரம் நம்மளுக்கு தெரியாதாக்கள் இப்போ ஏற்கனவே என்டர் பண்ண சீனியர்ஸ் மேட்டை போய் கேட்டு இப்போ அவங்கள்ட்ட நம்ம கேட்டு இப்போ அவங்க சொல்லுவாங்க, இப்போ இந்த சார் மேட்டை போனது நல்ல, இந்த சார் மேட்டை போனது நல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி கேட்டு நாங்கள் போன ஒரு கல்முனையில் ஒரு இடத்த அப்படி அப்படி போனோம். அப்படி போய் போயிட்டு ஒரு ஒன் மந்த் ஒரு டூ மந்த் இருக்கும். அப்படி போனோடனே அப்படி CHEMISTRY என்னென்னு அப்படி ஒரு ஒரு மாயம் மாதிரி நிறைய பாடமாக்குறது, பெரிய கட்டுக்கட்டாக நோட்ஸ் அப்படி வந்து நிறைய கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பிறகு பார்த்து இப்படி போயிருமா, இப்படி இப்படி தானே CHEMISTRY இருக்கும், ஒரு ஏ லைஃப் இப்படி தானே இருக்க போகுது அப்படின்ற ஒரு கஷ்டமான அப்படி ஒரு கஷ்டமான யோசனை அப்படி நிறைய வந்தது. அப்போ இப்படி தான் யோசிச்சு கொண்டிருக்கும் நேரம் மே கடவுள் அருள்னே தெரியலை, எங்களோட Karaitivu sir ஒரு ஆள் சார் ஒரு ஆள் இப்போ நான் ஃபிசிக்ஸுக்கு போகிறேன்னா அப்போ அவர் சார் சொன்னார், இப்படி நீங்கள் இங்கே ஒரு சார் ஒரு ஆள் வாடுற கேண்டீன்லேருந்து எடுத்துருக்கோம், அவர்கிட்ட நீங்கள் வந்து பாருங்கள், வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே என்ன திருப்பி வாங்க, இல்லாட்டி நீங்கள் பிரச்சனை இல்லை நீங்கள் வராமல் இருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சு இப்போ என்ன செஞ்சோம், நாங்கள் ஊர் பிள்ளைகள் கொஞ்சம் பேர் தான், ஒரு எயிட் டு டென் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குது. இப்போ அவங்களுக்குள்ள அப்படி அவங்க நாங்கள் அவளையும் சேர்ந்து அப்படி போயிட்டு பார்த்தோம். இப்போ அன்றைக்கி தான் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனேன். அதுக்கு முன்னாடி சார்ண்டா யாருன்னே தெரியாது. அப்போ சார் படிப்பிச்சார். படித்தோடனே அவர் அங்கே நாங்கள் கல்முனை கிளாஸுக்கு போனதுக்கும் இந்த சார் படிப்பிச்சதுக்கும் ஒரு நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அப்போ நிறைய CHEMISTRY விளங்குற மாதிரி இருந்துச்சு. அப்போ அங்கே படிக்கிற நேரம் அந்த அங்கே விளங்கி கொண்ட தன்மைக்கும் இந்த சார்ட்டை விளங்கி கொண்ட தன்மைக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஒரு சாப்டர் வந்து ஒரு மிகவும் ஹார்டான விதத்தில் சொல்லி தந்தாங்க. ஆனால் சார் வந்து லேசான விளங்குற விதத்துலையும் இந்த நோட்ஸும் மிகவும் மிக சுருக்கமாக இருந்துச்சு. அப்போ படிக்கிறதுக்கு மிகவும் லேசாக இருந்துச்சு. அப்போ அப்போ பிறகு இதே சார் இப்போ அவர் நாங்கள் ஒரு எயிட் டு டென் ஸ்டூடெண்ட், இப்போ ஒரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்கோம். அந்நேரம் எங்களுக்கு தான் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன். நேமா நாங்கள் என்ன ஒரு படிப்பிச்சு நான் தான் ஆரம்பத்தை படித்தேன் அவர்கிட்ட. அப்போ ஆரம்பத்தில் ஒரு எயிட் டு ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள்கிட்ட வந்து அப்போ ஒரு ஒரு இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு போனால் பிறகு ஒன்று சேர்த்துவார். அப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேராக சேர்த்துட்டு அப்போ கிளாஸ் முடிய ஒரு கிளாஸ் கொஞ்சம் நேரம் படிப்பேன் நான் நேரம் ஃபஸ்ட்டாக அணுக்கட்டமே அப்படி இப்படி படிச்சிருந்தேன். அப்போ முடிய வந்து கேட்டார், அந்த எப்படி தம்பி நல்லா இருக்கான்னு. ஃபஸ்ட்டு என்னோட வந்து காய்ச்சி நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படி முடிய வந்து என்னோட வந்து காய்ச்சி எப்படி தம்பி எப்படி விளங்குதான்னு கேட்டேன். சார் நல்லா விளங்குது, நீங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக கிளாஸை கண்டினியூ பண்ணி போங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே பிரச்சனை இல்லை சொன்னேன். அப்போ எனக்கு ஒரு இஞ்சி சஜஷன் ஓடி அங்கே ஃபுல்லாக அப்படி கிளாஸை ட்ராப் பண்ண வேண்டிய அப்படி ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்படுது. அப்போ அப்போ சார்ட்டே ஒரு ஆரம்பத்தில் படிக்க படிக்க நிறைய எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இப்போ CHEMISTRYயில் எப்படி இப்போ அங்கே பெரிய கட்டு கட்ட நோட்ஸ் வரக்குள்ள சார் வந்து சார் வந்து இப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஷார்ட்டாக சொல்ல போனால் ஒரு பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்ட்னு சொல்கிறோம். அப்போ அப்படி ஒரு இது வந்து அப்படி நோட்ஸ் ஒன்று தரக்குள்ள வந்து மேலே லேசாக பிறகு சார் ஒரு சார் ஒரு குறிப்பிட்ட இது பிறகு ஒரு எக்ஸாம் ஒரு ஒரு பாடம் முடிஞ்சது பிறகு அப்படி பேப்பர் செஞ்சது. பேப்பர் செய்ய அந்த பேப்பர் செய்கிற விதம் வந்து நல்ல வித்தியாசமாக இருந்தது. அந்த அதாவது அந்த பாஸ் பேப்பரில் வந்த கேள்வியில் அவரும் படித்தார். அவர் நிறைய படித்து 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 அந்த பாஸ் பேப்பரில் வந்த கேள்வியை வந்து ஒன்று ஒன்றா தொகுத்து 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 ஒவ்வொரு ஒவ்வொரு இயரும் இந்த இந்த இயரில் கேள்வி இந்த இயர் இப்படி மாறி இந்த இயர் இப்படி வந்து இந்த கெஸ் பண்ணி அப்படி சரி நம்ம கெஸ் நம்ம அப்படி தான். அதுக்கப்புறம் எனக்கு அந்த அந்த ஒரு CHEMISTRY அந்த அவர் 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 அந்த படித்த விதத்தில் சொன்னது பிறகு தான் எனக்கு மற்ற பாடத்தை இப்படி படிக்கணுமென்ற ஒரு ஐடியாவே வந்தது. இப்போ அவரே வந்து CHEMISTRY சொல்லி தந்தார், இப்படி நீங்கள் ஒரு ஒரு பாஸ் பேப்பர் எடுத்து செய்யுங்க, இப்படி ஒரு பாஸ் பேப்பர் எடுத்து செஞ்சு செஞ்சு அந்த ஒரு பாஸ் பேப்பருக்கு ஒரு கேள்விக்கு நம்ம ஒரு விளக்கம் எழுதி, ஒரு கேள்விக்கு ஒரு விடை எழுதணும்னா அந்த அஞ்சு விடை இருக்குது, அந்த அஞ்சு விடைக்கு ஒரு விளக்கம் எழுதி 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 செஞ்சு அப்படி ஒவ்வொரு ஒரு கேள்விக்கும் கேள்வி கேள்வியாக நாங்கள் விளக்கம் எழுதி எழுதி வந்து அப்படி வர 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 அந்த அந்த என்ன சொல்கிறேன் அந்த நோட்ஸே அப்படி ஃபுல்லாக பாடமாக்குற மாதிரி எனக்கு வந்துட்டு நான் அப்படி எந்த கேள்வி தான் செய்யலாம் அப்படி நோட்ஸே அப்படி ஒரு பாடமாக்குற அந்த டைப்புக்கு நான் வந்துட்டேன். அப்படி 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 தான் நான் ஃபிசிக்ஸை ட்ரை பண்ணி பார்த்தேன். நிறைய எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏன்னா அப்படி ஒவ்வொரு ஒரு கேள்வி பாஸ் பேப்பர் ஃபுல்லாக செஞ்சுட்டு ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் விடை ஒவ்வொரு ஒரு ஒரு விடைக்கும் ஒவ்வொரு ஒரு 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 தனித்தனி விளக்கம் எழுதி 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 அப்படி அந்த நம்ம செய்ய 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 அந்த பாஸ் பேப்பர் ஐடியா ஃபுல்லாகவே நம்ம மைண்டுக்குள்ளே இருக்குது. எப்படி நம்மளோட பாஸ் பேப்பர் ஐடியா ஃபுல்லாக அதுக்குள்ளே தான் நம்மளுக்கு வளைச்சி வளைச்சி வரப்போகுது. வேறு ஒன்றும் புதுசாக எடுக்க போகிறது இல்லை. எங்களுக்கு வந்து பேப்பரும் அப்படி ஃபுல்லாக வளைச்சி வளைச்சாம வந்தது. அப்போ அந்த ஐடியாவுக்குள்ளே போய்ட்டு தான் எனக்கு ஃபிசிக்ஸும் படிக்கிற மெத்தட் அப்படி விளங்கி இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் அவரை சாரை மேதிலேருந்தே நான் ஃபிசிக்ஸ் படிக்கிற மெத்தட்டையும் அப்படி நான் மாற்றி கொண்டேன். என்ன சார் அப்படி செய்கிற அதே மாதிரி தான் ஃபிசிக்ஸ் படி மாற்றேன். நான் மேத்ஸ் அப்படி செய்யலை, என்ன மேத்ஸ் நான் கேள்வி செஞ்சு செஞ்சு போகணும். அப்போ அதுலேருந்து நான் ஃபிசிக்ஸ் படிக்கிற மெத்தட்டையே அப்படி மாற்றி கொண்டேன். இப்போ அதுக்கப்புறம் எனக்கு டென்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுக்க. அப்போ நம்மளுக்கு தெரியுது, நம்ம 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 நிறைய மாற்ற இயலாது. அப்போ நம்ம நம்மளுக்கு செய்யக்குள்ள நம்மளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதை நீங்கள் இப்போ ஒரு ஜூனியர்ஸாக பார்த்து கொண்டீங்களா, நீங்கள் சூப்பர் ஜூனியர்ஸாக பார்த்து கொண்டீங்களா? அப்போ நான் சொல்கிறேன், படிக்கிற படிக்கிறன்னு சொல்ல உங்களுக்கு உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. நீங்கள் எந்த டைம் படிக்கலாம் எந்த டைம் நான் அதை சொல்ல மாட்டேன். ஆனால் படிக்கிற மெத்தட் ஒன்று இருக்குது தானே. நீங்கள் இப்போ நீங்கள் சும்மா ஓயல் படிக்கிறது அப்படி செய்கிற மாதிரி அப்படி படிக்கிற மாதிரி செய்யலை. ஏன்னா இப்படி ஒவ்வொரு கேள்விக்குன்னு ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு விளக்குது, ஏன் இந்த கேள்விக்கு இந்த ஆன்சர் வரல, ஏன் இந்த கேள்வி இந்த ஆன்சர் வரல அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட மெத்தடில் போனால் தான் நம்ம நம்ம சக்ஸஸ் ஆகலாம். சும்மா நம்ம ஓயல் படிக்கணும் படித்து நம்ம ஒன்றும் செய்யலாது. அதில் சார் எனக்கு நிறைந்த நிறைய வழிகாட்டியாக இருந்தார். அப்போ அதோடு சொல்லப்போனால் பிறகு அப்புறம் இங்கே அங்கே பிசியில் முடிஞ்சு அப்புறம் ஏ ப்ளஸ் வந்தோடனே நான் சேட்டாக நான் ஆரம்பத்துலேருந்து ஃபுல்லாக ஆரம்பத்தில் தியரி படித்து அப்புறம் பேப்பர் ஃபுல் நான் சேட்டை மட்டும் தான் என் CHEMISTRY class போனேன்.
அப்போ சார்ட்டு இந்த ஆரம்பத்தில் படித்து ஃபுல்லாக ஃபுல்லாக பாஸ் பேப்பர் இது பாஸ் பேப்பர் கடைசி பேப்பரில் வந்து சூப்பர் பர்ஃபெக்ட் என்ன சொல்லணும், அப்படி செய்வார் நல்லா, அப்படி சட்டப்படி செய்வார். நான் அவர் சொல்லுவார், இப்போ நீங்கள் பாஸ் பேப்பர் மட்டும் செய்யுங்க, பாஸ் பேப்பர் மட்டும் செய்யுங்கன்னு. அதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்க வீடியோ. இப்போ உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன் வந்து நீங்கள் பாஸ் பேப்பர் மட்டும் தான் செய்யுங்க, இதை மட்டும் தான் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் பாஸ் பேப்பரையும் செய்யுங்க, உங்களுக்கு டைம் கிடைச்சா மற்ற பேப்பரையும் செய்யுங்க. ஆனால் பாஸ் பேப்பர் ஃபுல்லாக முடிச்சுட்டு மற்ற பேப்பரை செய்யுங்க, உண்மையாகவே சூப்பர். அப்போ சார் சொல்லி தந்தார், பாஸ் பேப்பர் மட்டும் செய்யுங்க, காணும் காணும். அப்புறம் பாஸ் பேப்பர் ஃபுல்லாக செஞ்சு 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 சாரும் அதை வடிவாக சொல்லி தந்தார். வடிவாக இந்த வருஷம் இப்படி வந்து இந்த வருஷம் இப்படி வந்துச்சு. இப்போ ஒரு குறிப்பிட்ட கேள்வியை வந்து நம்ம பெரிய நிறைய மெத்தடில் சொல்லுவோம் செய்வோம் நம்ம. ஆனால் அஞ்சு வழியை ஒமிட் பண்ணுறதுக்கு ஒரு பாயிண்ட் பாயிண்ட் இருக்குது. அப்போ அந்த பாயிண்ட்களை அவர் நிறைய எங்களை சொல்லி தந்தார், இப்படி ஒமிட் பண்ணுற. அப்போ அதை நம்ம எக்ஸாம்பிள் அங்கே யூஸ் பண்ணி ஐம்பது கேள்வியை நம்ம ஃபுல்லாக செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் போயிடும். அப்போ ஐம்பது கேள்வியையும் ஃபுல்லாக அப்படி செஞ்சுட்டு டைம் போயிடும். அப்போ நம்மளே ஐம்பது கேள்வியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அதுக்குள்ளே எப்படி நம்ம ஒமிட் ஒமிட் எடுக்கலாமோ அதே மாதிரி நம்ம எடுத்து எடுத்து நான் அந்த கேள்வியை செஞ்சு பழக்கிட்டேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, பிறகு அலுப்படிச்சிட்டு இப்படி செஞ்சு செஞ்சுருக்கிறான். ஆனால் பிறகு அந்த அலுப்பே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக மாறும் நம்மளுக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒரு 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 கேள்வி எடுத்து அந்த கேள்விக்கு அஞ்சு ஆன்சர் இருக்குது, அந்த அஞ்சு ஆன்சருக்கும் இந்த ஆன்சரையும் வரல, இந்த ஆன்சரையும் வரல, இந்த ஆன்சரையும் வரல, ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் இவ்வளோ கேள்வி எழுதி பாருங்க. ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அலுப்பாக தான் இருக்கும். பிறகு நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துடும், அதிலே ஒரு ஊறி போயிடும். இப்போ அப்படி தான் சொல்லுவேன். இப்போ கெமிஸ்ட்ரின்றக்குள்ள வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கல்குலேஷன் எடுத்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏன் அந்த ஆன்சர் வர வேலை செய்ய ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிவர் ஃபஸ்ட்டு கேள்வி ஒரு செய்வீங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவ் செய்யக்குள்ள வந்து ஒரு ஆன்சர் ஒரு ஒரு தடவை செய்யுங்க ஆன்சர் வராது, ரெண்டாம் தடவை செய்யுங்க ஆன்சர் வராது, மூணாம் தடவை செய்யுங்க அந்த கேள்வி பாடம் வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் உண்மையாக அந்த கேள்வி செய்ய செய்ய தான் அந்த கேள்வியில் இருக்கிற அந்த எப்படி சொல்கிறது, அந்த கேள்வியில் இருக்கிற வந்து ஃபுல் அந்த விஷயத்தை நீங்கள் அதை புரிஞ்சுவீங்க. அப்போ என்ன செய்யலாம், நம்ம அந்த கேள்வியை வந்து பிறகு நம்ம இதே மாதிரி ஒரு கேள்வி இதே மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு அந்த ஒரு ஒரே அந்த பாட்டில் வரக்குள்ள அதே மாதிரி ஒரு வகையில் வரக்குள்ள நம்ம அந்த கேள்வி என்ன செய்யலாம், அதே டைப்பில் போய் செய்யக்குள்ள அதே ஐடியா வந்து நம்மளுக்கு ஏற்கனவே அங்கே செஞ்சு கிளிக் ஆகும் நம்மளுக்கு. ஏன்னா அங்கே நம்ம நிறைய தடவை செஞ்சுட்டோம், அப்போ நிறைய தடவை செஞ்ச உடனே அங்கே கிளிக் ஆகும். அப்போ நம்ம கிளிக் ஆன என்ன செய்யலாம், நம்ம இங்கே வந்து குயிக்காக செஞ்சிடலாம். அப்போ அந்தந்த விஷயங்கள் விஷயங்களை வந்து சார் சொல்லி தந்தவர். இப்போ உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸில் வந்து ஒரு இப்போ டைம் டைம் நீங்கள் அந்த அவடத்தை கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி அவடத்தை கிளியர் பண்ணி முடிச்சிடுவீங்க. நான் பிறகு உங்களுக்கு இப்படி டவுட்ஸ் நீங்கள் வச்சு வச்சுருந்தீங்கன்னா பிறகு கிளியர் பண்ணுறது கஷ்டம். இப்போ உங்களை படிக்கிற டைமை வந்து இந்த டைம் தான் படிங்க, இந்த டைம் மார்னிங் தான் டைம் படிங்க அப்படி இதுன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் விரும்பின டைம் படிங்க, ஆனால் நிறைய படிங்க. அதாவது இந்த படிக்கிற மெ சுப்ப அந்த படிக்கிற மெத்தட்டை பயன்படுத்தி படிங்க. உங்களுக்கு படிக்கிறது நீங்கள் உங்களை ஏமாத்தாம விட்டால் சரி, உங்களுக்கே தெரியும் நீங்கள் படிக்க நீங்கள் உங்களை ஏமாத்துறீங்களா நீங்கள் உங்களை ஏமாத்தலையான்னு உங்களுக்கு விளங்கும். அப்போ உங்களுக்கு படிக்கக்குள்ள நீங்கள் உங்களோட மெத்தடில் வந்து உங்களை ஏமாற்றாம படிங்க. அதாவது ஒரு கேள்விக்கு வந்து இப்படி விளக்கம் எழுதி எழுதி உங்கள் நல்ல நிறைய வீட்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. உங்களை படிக்க படிக்க உங்கள்ட்ட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது உங்களுக்கு விளங்கும். உங்களுக்குள்ளே கான்ஃபிடென்ட் நீங்கள் படிக்க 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 உங்களுக்குள்ளே கான்ஃபிடென்ட் வந்து கொண்டே இருக்கும். அதான் சொல்லுவேன், நீங்கள் ஒத்தனை ஒப்பிட்டு பார்க்காம நீங்கள் உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு மட்டும் பாருங்கள், கடைசியில் நிறைய சக்ஸஸாக இருக்குது.
ஓகே தானே? அப்போ நீங்கள் சக்ஸஸாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான சார் மாதிரி, அப்போ குறிப்பிட்ட உங்களுக்கு விளங்கக்கூடிய சார் மாதிரி தெரிந்தெடுங்க. அடுத்தவன் நான் கிளாஸுக்கு போகிறான், இங்கே இவன் நடத்த கிளாஸுக்கு போகிறான் அப்படி செய்யாமல் நீங்கள் ஒரு ஒழுங்கான இடத்த தெரிந்தெடுத்துட்டு நீங்கள் செல்ஃபாக வீட்டை ஒர்க் பண்ணி ஒரு இப்படி நான் சொல்கிற மாதிரி படித்து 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 இப்போ நான் சொல்கிற மாதிரி தான். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நான் இப்போ இந்த டைம் வழியும் படிக்கணும் இந்த டைம் வழியும் படிக்கணும்னு சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் எந்த காலத்துலையும் படித்தாலும் சரி, பின்னணிலையும் படித்தாலும் சரி, ஆனால் ஒர்க் பண்ணுற ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் பண்ணீங்கன்னா நல்ல இது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு என்ன செய்வோம், நம்ம வீட்டை நம்ம நிறைய டைம் வேணும். அப்போ என்ன செய்யலாம், நம்ம கிளாஸை குறைச்சிட்டு வீட்டை நம்ம நிறைய டைம் கிளாஸ் ஒரு பாடத்து ஓடுறது போயிட்டு அங்கே அவருக்கு இருக்கிற டவுட்டை நம்ம கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி அப்போ என்ன செய்யலாம், நம்ம வந்து நிறைய நம்மளுக்கே நிறைய ஐடியாஸ் வரும், நம்மளுக்கே புது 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 மெத்தட்கள் வரும். அப்புறம் சேர்ட்ட டிஸ்கஸ் பண்ணி இது சரியா சார் அது சரியா நம்ம கேட்டு கேட்டு படிக்கலாம். பிள்ளைகிட்ட நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்று தான், ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒரு வயது ரெண்டு வயது குறைய தான் இருப்பேன், கூட சொல்லி கூட தான் இருப்பேன். அப்போ நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி ஒரு விஷயம் என்னென்னா, மற்றவத்தை ஒப்பிட்டு பார்க்காம படிங்க. அதே டைம் குறிப்பிட்ட கொஞ்ச காலத்தில் சக்ஸஸ் வர வேண்டியது பார்க்காது. இன்றைக்கு தோல்வி வரும், நாளைக்கு தோல்வி வரும். சக்ஸஸ் வந்து ஒரு ஒரு வர வர கொஞ்சம் காலம் எடுக்கும். அதாவது நம்ம மாற்றங்கள் நம்மளை நிகழ நிகழ தான் நம்மளுக்கு காலம் அந்த சக்ஸஸ் வர வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும், மாற்றங்கள் வந்து குறுகிய காலத்தை நிகழ மாற்றங்கள் நிகழ வந்து என்ன செய்யணும், நம்மளுக்கு நிறைய டைம் எடுக்கும் நம்மளுக்கு. அப்போ என்ன செய்யணும், மாற்றங்கள் நம்ம நிகழ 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 தான் நம்ம சக்ஸஸ் வந்துருக்கு. அப்போ சக்ஸஸ் வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஒன்று தேவை. அப்போ இன்றைக்கு நீங்கள் எடுத்துட்டு நாளைக்கு சக்ஸஸ் ஒன்று எதிர்பார்க்கலாம். அப்போ என்ன செய்வோம், நம்ம ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி தான் செய்வோம். Don't worry about the results, keep trying, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஓகே தானே? ஓகே, நான் நிறைய கேட்டுட்டேன். ஓகே ஓகே எல்லாரும் நல்லா படிப்பீங்க, எல்லாம் நல்லா படிப்பீங்கன்னு தெரியும். ஓகே, எல்லா பேரும் உங்களோட ஏ ரிசல்ட்ஸில் வந்து நல்ல ரிசல்ட் எடுக்க வாழ்த்துக்கள். இதோட நல்லா படிங்க, நல்லா அப்பா அம்மாவுக்கு பெருமை தேடி கொடுங்க. ஓகே, நிறைய கேட்டுட்டேன். Thanks for being with me. Okay.